எல்லா பெருமாளுக்கும் ஒவ்வொரு அவதார ஸ்தலமாக இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை சொல்கிறோம். chakrathalwarக்கு அவருக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? எப்படி ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு ரேவதின்ற ஒரு நட்சத்திரம் பெருமையை வாய்ந்திருக்கோ, உடையவருக்கு எப்படி வந்து திருவாதிரன்னு ஒரு நட்சத்திரம் வந்திருக்கோ, பெரிய பிராட்டியாருக்கு எப்படி உத்தரன்னு ஒன்று வந்திருக்கோ, அதே மாதிரி ஆண்டாளுக்கு எப்படி பூரன்னு ஒன்று வந்திருக்கோ, chakrathalwarக்கு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்தில் அனுஷ நட்சத்திரம், எப்படி பெரிவாளுடைய நட்சத்திரம்னு சொல்லுவா எல்லாருமே, அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரமாகப்பட்டது வைகாசி மாதத்தில் அனுஷ நட்சத்திரத்தில் சனிக்கிழமைக்கு அந்த chakrathalwarக்கு திருமஞ்சனம் பண்ணுவா. திருமஞ்சனன்றது எல்லாமே வந்து எல்லா திவ்யதேசத்துலேயும் பெருமாளுக்கு கவசம் சாத்தியாச்சுன்னா எல்லாமே திருவடியில் தான் சேர்ப்பா. அது பாலாகட்டும், தயிராகட்டும், தேனாகட்டும், வெறும் ஜலம் மட்டும்தான் பெருமாளுடைய திருமேனியில் நடக்கும். இப்போவும் நீங்கள் ஸ்ரீரங்கம் போனாலும் சரி, திருப்பதி போனாலும் சரி, காஞ்சிபுரம் போனாலும் சரி, எல்லா திவ்யதேசத்துலையுமே கவசம் சாத்தின பெருமாளுக்கெல்லாம் திருவடியில் மட்டும்தான் திருமஞ்சனம். ஆனால் இந்த chakrathalwarக்கு அப்படி கிடையாது. அவருக்கு கவசமே சாத்தாமல் தானாக இருக்க ஒரு திருமேனியில் பால், தயிர், தேன், இளநீர், சந்தனம், குறிப்பாக ஒன்றே ஒன்று எந்த திவ்யதேசத்துலேயுமே சேர்க்காத ஒரு பொருளை இவருக்கு என்ன சேர்ப்பான்னு கேட்டீங்கன்னா கந்தப்பொடி, வாசனையான திரவியங்கள்லாம் கலந்த அந்த ஒரு கந்தப்பொடியை கலந்து பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணுற மாதிரி chakrathalwarக்கும் பண்ணுவாளாம். எப்படி பாருங்க, நம்ம இந்த இடத்துல போய் நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது ஒன்று. படிப்புக்கு அதிபதியாக எப்படி அயக்ரீவர் இருக்கான்னு சொன்னேனோ அதே மாதிரி தான் இவரும் chakrathalwar. நமக்கு மனசு கவலை மட்டும் இல்லை, படிப்பு வரலன்னு சொன்னால் கூட சரி, மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த chakrathalwarஐ போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க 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 நமக்கு நிறைய பிரதிபலன்கள் கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் ஆஜானு பாவனா நான்கு கைகளோட நின்ன திருக்கோலத்தோட அவருக்கு எப்படி பாருங்க, ரங்கநாதருக்கு எப்படி அம்சம் பண்ணி பானையை வந்து மேல்மூடி உடைக்கிறாளோ, உடையவருக்கு எப்படி மேல்மூடி உடைக்கிறாளோ, இவருக்கு அம்சம் பண்ணதை மேல்மூடி உடைக்காமலேயே உபயகராக்கு கொடுத்துருவா. ஏன் அது அந்த இடத்துல உடைக்கிறா இந்த இடத்துல உடைக்க மாட்டான்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா, வயசான பெருமாள் தொட்டு கொஞ்சம் சாட்டர், அந்த சாட்டதை அப்படியே மேல்பானையில் உடச்சிடுவாளாம். ஆனால் chakrathalwar எப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருடைய எப்படி தன்வந்திரி வந்து நம்ம எப்படி சொல்கிறோம், ரங்கநாதருக்கே வைத்தியம் பார்த்தாரோ, அந்த மாதிரி உடையவர் வந்து எப்படி வந்து நம்ம பெருமாளோட ஐக்கியமானாரோ, அந்த chakrathalwar உடம்புல இருக்க வியாதிகள் எதுவாக இருந்தாலும் எடுத்துட்டேன் அப்படின்றதுக்காக அந்த அம்சம் பண்ணதை அப்படியே பானையை உடைக்காம உபயக்கார கையில் கொடுத்துருவாளாம். இது இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் நடந்துட்டுருக்கு. வண்டியினும் உடலும் சோலை மாலையெனும் சோலை, ஒரு வண்டி பானை ரங்கநாதருக்கு ஒரு நாளைக்கு ஒரு வண்டி பானையில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி, அதில் இவருக்கு கால் பங்கு பானையில் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு chakrathalwarக்கு அம்சம் பண்ணி முடித்ததை அப்படியே உபயக்காரருக்கு கொடுப்பாளாம். இன்றைக்கும் நீங்கள் ஸ்ரீரங்கத்தில் போய் பாருங்கோ, சுவாமியுடைய பிரசாதத்தை நம்ம வந்து வாங்கிக்கிறோமே தவிர அந்த இடத்துல யாரும் ஸ்ரீக்க மாட்டா, அதாவது சாப்பிட மாட்டா. ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கையில் வாங்கி கொடுக்குற பிரசாதத்தை எதுவாக இருந்தாலும் ஜொதஸ்தம்பம் கொடிமரம்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி தான் எடுத்துன்னு போய் வாயில் போட்டுக்கணும். அந்த ஜொதஸ்தம்பத்துக்குள்ளே வாயில் போட்டுண்டா எச்சல்னு பேர். எப்படி chakrathalwarக்கு ஆச்சாரம் பார்க்கணும்னு சொல்கிறோன்னு கேட்டீங்கன்னா, எச்சல் ஆகாது அவருக்கு, பத்து ஆகாது. அந்த காலத்தில் ஒரு ப வசனமே ஒன்று உண்டு, எச்சல் எரிக்கா பத்து பறக்கான்வா. அந்த ரெண்டுமே வந்து அந்த chakrathalwarக்கு ஆகவே ஆகாது. இன்றைக்கி நீங்கள் அர்ச்சகரை போய் பாருங்கோ, சுவாமிக்கு அம்சம் பண்ணுற போது நெய்வேத்தியம் பண்ணுற போது வாயை கட்டிண்டு தான் நெய்வேத்தியம் பண்ணுவார். ஏன்னா அசந்து மறந்து கூட ஒரு துளி எச்சல் வரப்படாது. இதெல்லாம் வந்து அதே மாதிரி அந்த பெருமாளுக்கு எப்படி யானையில் வர மாதிரி பிரசாதங்கள்லாம் வருதோ, chakrathalwarக்கு வரும்போதும் வாத்தியத்தோட ரெண்டு பக்கம் சாமரத்தோட கொடையோட தான் சுவாமிக்கு நெய்வேத்தியமே வரும். இதெல்லாம் நம்ம அந்த இடத்துலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நூற்றி எட்டு வைணவ திவ்யதேசத்தில் முதல் திவ்யதேசத்தில் இவ்வளோ பெருமைகள் இருக்குன்னா அதை நம்ம போய் அனுபவித்து பார்த்தா தான் அதோடைய ரசனையே என்னன்னு நமக்கு தெரியும். எப்படி பாருங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு உற்சவங்கள் எப்படிலாம் ரங்கநாதர் நடத்திக்கிறார், தாயார் நடத்திக்கிறார்ன்ற மாதிரி chakrathalwarும் நடத்திக்கும் போது அந்த chakrathalwarக்கு இப்படிப்பட்ட ஒரு திருமஞ்சனத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது. அதே மாதிரி டெய்லி பிரதட்சணம், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் பிரதட்சணன்றது கிடையவே கிடையாது. நித்தியம் பிரதட்சணம் பண்ணின்னு வந்தாலே அந்த chakrathalwar அப்படியே நிவேர்த்தி பண்ணிடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம், அப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகங்கள். எப்படி ஸ்லோகங்கள்லாம் chakrathalwarக்கெல்லாம் எழுதியிருக்கா தெரியுமா பெரியவா? அந்த ஸ்லோகங்களை அனுபவித்து பார்க்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்லோகங்கள் சொல்கிறோமோ அவ்வளவும் நம்மளுடைய கர்மாக்கள்லாம் தீரும். நம்மளுடைய ஜென்ரேஷன் பின்னாடி வர சங்கதிகள் அத்தனைக்குமே அது அவ்வளோ நல்லது. இன்றைக்கி ஒரு ஸ்லோகத்தை குழந்தைக்கு சொல்லி கொடுக்குறோன்னா ஒரு வாட்டி சொல்லிட்டு அடுத்த வாட்டி அன்றைக்கி அந்த குழந்தைய நம்ம கேட்காம விடுறோம், அது ரொம்ப தப்பு. அந்த ஸ்லோகத்தை மூணு வாட்டி உபஜயிக்கணும், நாலு வாட்டி அனுபவிக்கணும். அந்த நாலு வாட்டின்றது எதுன்னு கேட்டீங்கன்னா ரிக் யஜுர் சாம அதர்வன. chakrathalwar சன்னதியில் உட்காந்துட்டு ஒரு ஸ்லோகத்தை சொன்னோம், நாலு வாட்டி சொன்னால் அடுத்த நாள் அன்றைக்கி அந்த ஸ்லோகம் குழந்தையோட மெமரியில் போய் உட்காந்துருமோ. அதுக்காக தான் இப்போவும் பாடசாலையில் போய் நீங்கள் பாருங்கோ, ஒவ்வொரு ஸ்லோகமும் நாலு நாலு வாட்டி சொல்ல வைப்பா. ஸ்லோகம் மட்டும் கிடையாது, பிரபந்தங்களாகட்டும் திருப்பாவைகளாகட்டும் எப்படிப்பட்ட ஒரு பாசுரமாக இருந்தாலும் அதை நாலு வாட்டி சொல்லணுமோ. அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தை மகிமையில் இந்த சக்கரத்தாழ்வாரை பற்றி நம்ம பேசும்போது இவருக்கு புறப்பாடு உண்டா எல்லாருமே கேட்பா.